தயவு செய்து வாலிப பிள்ளைங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாரும் கேளு. பொதுவா நம்மளால முடிஞ்ச விஷயத்துக்கெல்லாம் ஜெபமே பண்ண மாட்டோம். அப்ப நமக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம ஈஸியா முடிவு எடுத்துருவோம். இப்ப என் வாழ்க்கை அந்த பழத்தை பறிக்கிற பக்கத்தில் இருக்கு, அப்படி கையை நீட்டி பறிச்சு சாப்பிட வேண்டியதான், ரொம்ப ஈஸி. அதனால முடிவு எடுக்கிறது ரொம்ப சுலபம். சுயத்தினால் எடுக்கப்பட்ட முடிவு. அதே நேரத்துல ஒரே ஒரு நிமிஷம், அப்படியா பாம்பே இரு, ஏங்க மேடம் இந்த பாம்பு இப்படி சொல்லுது, என்ன பண்ணலாம், சின்ன டிஸ்கஷன். ஆண்டவரே நீங்க இப்படி சொன்னீங்க, இந்த பாம்பு இப்படி சொல்லுது, நான் என்ன பண்ணட்டும்? ஒரு நிமிஷம் கேட்டிருந்தா, ஐயோ நான் சொல்றேன், நீங்க இங்க வந்து உட்கார்ந்து இருக்கவே வேண்டாம், நான் இப்படி நிக்க வேண்டாம். நாம் எடுத்த நிறைய முடிவுகள் கொஞ்சம் யோசிச்சிருந்தோம்னா, ஒரு குட்டி ஜெபம் பண்ணியிருந்தோம்னா நிறைய பிரச்சனைகளுக்கு தப்பிச்சிருப்போம். நிறைய பேர் சொல்றது நான் கேட்டிருக்கேன், என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு, நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். திருமண விஷயத்துல நாம் எடுக்கிற முடிவுகள் ஒவ்வொன்றும் பயங்கரமான விளைவை ஏற்படுத்தும். சின்ன முடிவு தான் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துடும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் கட்டுப்பாடான கர்த்தருக்குள்ளான முடிவா இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு ஆசீர்வாதமா இருக்கும்.